வணக்கம். பாரதப்பயணம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம் புண்ணிய பூமியில் வாழ்ந்து மனிதகுலம் தழைக்க எண்ணற்ற நற்காரியங்கள் செய்து எல்லையில்லா பரம்பொருளுடன் இரண்டரக் கலந்த சித்த புருஷர்கள் ஏராளம். அவர்களில் தில்லை அம்பலத்தான், திருவரங்கத்தான், தஞ்சை பெருவுடையார், ஆ நிலையப்பருடன் நெருங்கிய தொடர்புடைய Siddhar கருவூராரைப் பற்றி இங்கு காண்போம். கரூரில் பிறந்தவர் என்பதால் இவருக்கு இப்பெயர் வந்ததாக செவி வழிச் செய்திகள் கூறுகின்றன. எனினும் இவர் இப்பெயர் பெற இன்னும் சில காரணங்கள் கூறப்படுகிறது. அதை பற்றி இப்பதிவின் இறுதியில் காண்போம். சிறு வயது முதலே ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்ட Karuvoorar சித்தர்கள், ஞானிகள், சன்னியாசிகளுடன் பழகி வந்துள்ளார். பழனியில் நவபாசானத்தால் முருகன் சிலை செய்து வைத்த போகர் சித்தரின் சீடராகவும் இருந்துள்ளார். போகரின் அறிவுரைப்படி அம்பாள் உபாசராக இருந்த இவர் இம்மை மறுமை தத்துவங்கள், சிற்பக்கலை, வான் சாஸ்திரம், ரசவாதம், கூடுவிட்டு கூடுபாயும் வித்தை, சித்த ரகசியங்கள் என பலவற்றிலும் நுட்பமான அறிவு பெற்றிருந்தார். கள்ளம், கபடம், போட்டி, பொறாமை, அதிகார வெறி, உயர்வு தாழ்வு, சிற்றின்பம், பேராசை என பலவகை இச்சைகளால் கட்டுண்டிருந்த மனிதர்களுக்கு அவை அனைத்தும் மாயை என அறிவுறுத்தினார் Karuvoorar. வெகு சிலர் இவரது போதனைகளை கேட்க பலர் அவற்றை புறந்தள்ளினர். பிரபஞ்சம் மிகப்பெரியது, அதை வழிநடத்தும் தெய்வசக்தி அதனினும் பெரியது, மனிதனின் அகந்தை தூசிலும் சிறியது என பல முறை விளக்கியும் யாரும் காது கொடுத்து கேட்பதாக தெரியவில்லை. ஆன்மீகம், தவம், தியானம், மந்திர உச்சாடனத்தின் மகிமையை மக்களுக்கு உணர்த்த கோடை காலத்தில் திடீரென மழை பெய்ய வைத்தும் கடும் வெள்ளம் சூழ்ந்த நேரத்தில் அதை சட்டென தடுத்து நிறுத்தியும் பலவித அற்புதங்களை செய்து காட்டினார் Karuvoorar. ஆனால் இவற்றை சிலர் ஏற்று ஆன்மீக பாதைக்கு திரும்பினாலும் பெரும்பாலானோர் தங்கள் அற்ப தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளவே கருவூராரை நாடி வந்தனர். மகானே ஆனாலும் மானிடப் பிறவி எடுத்துவிட்ட காரணத்தால் மக்கள் செயல்களில் வெறுப்படைந்து தன் தவ வலிமையை மேலும் அதிகப்படுத்துவதில் தீவிர கவனம் செலுத்தலானார் Karuvoorar. ஒரு சமயம் தில்லைவனம் சூழ்ந்த புனித தீர்த்தத்தில் நீராடிய ஒரு மன்னனுக்கு நீருக்கடியில் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சரம் ஒலித்தது. மீண்டும் மூழ்கிய போது வித்தியாசமான அதிர்வலையை உணர்ந்தார். மூன்றாவது முறை மூழ்கிய போது ஐயன் ஈசன் ஆடல் வல்லான் கோலத்தில் மன்னனின் அகக்கண்ணுக்கு காட்சி தந்தார். தண்ணீரை விட்டு வெளியேறியதும் தான் மன்னனுக்கு சுயநினைவே வந்தது. நீருக்கடியில் தான் கேட்ட சிவமந்திரம், மனக்கண்ணில் விரிந்த ஆடல் வல்லானின் திவ்ய சொரூபத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்து பரவசமடைந்தான். தன் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கும் தலை சிறந்த சிற்பிகளை அழைத்தான். பெரும் எடையிலான சுத்த தங்கத்தை அவர்களிடம் ஒப்படைத்தான். தான் அகக்கண்ணில் கண்ட ஐயன் ஈசனின் ஆடல் வல்லான் உருவத்தை விளக்கி அதை பொற்சிலையாக வடிக்க ஆணையிட்டான்.
ஒரு மண்டல காலத்திற்குள் ஆடல் வல்லானின் நாட்டிய கோலத்திலான விக்கிரகம் தயாராக வேண்டும் என மன்னன் உத்தரவிட்டான். அதை செய்ய வந்தவர்களும் சம்மதித்தனர். ஆனால் ஒரு சொட்டு செம்பு கூட கலக்காமல் அவர்களால் விக்கிரகத்தை உருவாக்க முடியவில்லை. சொக்கத் தங்கத்தில் செம்பு கலக்காமல் சிலை செய்ய முடியாது. அப்படியே செய்தாலும் அது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. மன்னன் மீதான அச்சத்தின் காரணமாக தலை சிறந்த சிற்பிகளும் பொற்கொள்ளர்களும் கூட இந்த உண்மையை அவனிடம் சொல்லாமல் மறைத்துவிட்டனர். அது மட்டுமின்றி மன்னன் விவரித்த லட்சணங்களும் அவர்களின் மனக்கண்களில் விரிந்ததே தவிர அதை சிலை உருவில் உருவாக்க முடியவில்லை. நாற்பத்தி ஏழு நாட்கள் முடிந்துவிட்டன. விக்கிரகம் செய்ய வந்த சிற்பிகள் பொற்கொள்ளர்கள் தங்கள் கதியை எண்ணி கண் கலங்கினர். இன்னும் ஓர் நாள் மட்டுமே மீதி இருக்கிறது, என்ன செய்வோம் இறைவா என ஈசனை நோக்கி கெஞ்சினர். அவர்களின் அழுகுரல் ஆகாய மார்க்கத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த போகர் சித்தருக்கு கேட்டது. உடனே தன் சீடனான கருவூராரை அங்கு அனுப்பி வைத்தார். சிற்பிகளை சந்தித்த Karuvoorar ஒரு நாளிகை பொழுதுக்குள், அதாவது இருபத்தி நாலு நிமிடங்களுக்குள் மன்னன் கூறிய விக்கிரகத்தை செய்து முடிப்பதாக கூறினார். Karuvoorar யார் என்பதை அறியாத சிற்பிகளுக்கு ஒருபுறம் ஆச்சரியம், மற்றொரு புறம் அலட்சியம். தலை சிறந்த சிற்பிகளான நம்மால் ஒரு மண்டலத்தில் முடிக்க முடியாததை ஒரு நாழிகையில் இவர் எப்படி முடிப்பார்? சரி, எப்படியும் தண்டனை உறுதி என்பதாயிற்று. கடைசி முயற்சியாக இவருக்கும் ஓர் வாய்ப்பளித்து பார்ப்போம் என அவர்களுக்குள் பேசி முடிவெடுத்தனர். மொத்த தங்கத்தையும் எடுத்துக்கொண்டு Karuvoorar ஓர் அறைக்குள் சென்றார். அறைக்கதவை சாற்றினார். தான் அறிந்த ரசவாத வித்தையால் மந்திர உச்சாடனம் செய்து ஏதோ ஒரு துளியை தங்கத்தோடு கலந்தார். சரியாக ஒரு நாளிகை முடிந்ததும் Karuvoorar அறைக்கதவை திறந்தார். பொன்னார் மேனியர் ஆடல் வல்லான் தில்லையம்பலத்தான் நடராஜனின் ஜொலி ஜொலிக்கும் விக்கிரகம் அனைவரின் கண்ணையும் கவர்ந்தது. அதை பார்த்த தலைசிறந்த சிற்பிகள் அனைவரும் ஒரு கணம் ஸ்தம்பித்து போயினர். தன் பணி முடிந்ததென கூறி வந்தது போலவே வெறும் கையோடு திரும்பினார் Karuvoorar. விக்கிரகம் தயாரான விவரம் மன்னன் காதுக்கு எட்டியது. அங்கே வந்த மன்னன் தான் கண்ட காட்சி அச்சு பிசகாமல் உயிரோட்டமுள்ள விக்கிரகமாய் தன் கண்முன் நிற்பதைக் கண்டு கண்ணீர் விட்டு அழுதான். உணர்ச்சி பெருக்கை அடக்க முடியாத அவன் சிற்பிகளை மனதாரப் பாராட்டினான். அப்பாடா, மனித வடிவில் ஈசனே வந்து நம்மை காப்பாற்றினான் என சிற்பிகள் பெருமூச்சு விட்டனர். ஆனால் அவர்களின் நிம்மதி வெகுநேரம் நீடிக்கவில்லை. விதி யாரை விட்டது? மன்னனின் பேரானந்தமும் சிற்பிகளின் நிம்மதி பெருமூச்சும் கூட்டத்தில் இருந்த அமைச்சரின் கண்ணை உறுத்தியது. அவனது மனம் ஏதோ சொன்னது. மன்னா, இங்கு வந்திருப்பவர்களோ தலை சிறந்த பொற்கொள்ளர்கள், சிலை வடிப்பாளர்கள், ஓரிரு நாட்களில் வசீகரிக்கும் பல விக்கிரகங்களை வடித்தவர்கள். இந்த விக்கிரகத்தை வடிக்க மட்டும் இவர்களுக்கு ஏன் இவ்வளவு காலம் பிடித்தது? காலக்கெடுவின் கடைசி நாள் வரை இழுத்தடித்து இப்பணியை முடித்ததன் நோக்கம்தான் என்ன? இப்படி பல கேள்விகளை அடுக்கினான். அமைச்சரின் அடுக்கு மொழி பேச்சும் அலங்கார வார்த்தைகளும் மன்னனின் மனதை துளைத்தன.
சரி, இப்போது நீர் என்ன சொல்ல வருகிறீர் என்றான் மன்னன். சிலையின் தூய்மையில் எனக்கு சந்தேகம் உள்ளது. இவர்கள் நீங்கள் தந்த தங்கத்தில்தான் சிலையை செய்தார்களா என சோதிக்க எண்ணுகிறேன் என்றார் அமைச்சர். அமைச்சரின் பேச்சுக்கு மறுமொழி ஏது? மன்னனும் இசைந்தான். சிலையை பரிசோதிக்க அரண்மனை ஆட்கள் வரவழைக்கப்பட்டனர். சோதனை முடிவில் விக்கிரகத்தில் குறிப்பிட்ட அளவு செம்பு கலந்திருப்பதை உறுதி செய்தனர். கோபத்தின் உச்சிக்குச் சென்ற மன்னன் சிற்பிகள் அனைவரையும் சிறையில் அடைக்க உத்தரவிட்டான். இவர்கள் தெய்வ காரியத்திற்காக மன்னன் வழங்கிய தங்கத்தை திருடிய கயவர்கள் என ஊர் முழுதும் முரசறைந்து சொல்லுங்கள் என கட்டளையிட்டான். அதுவரை பொறுத்திருந்த சிற்பிகள் பதறிப்போயினர். செய்யும் தொழிலே தெய்வம் என வாழ்ந்து வரும் சிற்பிகள் தெய்வப்பணியிலேயே திருடன் என்ற பட்டம் பெறுவதை ஏற்க மறுத்தனர். மன்னா, நாங்கள் இதை செய்யவில்லை. எங்களை சிறையில் அடைத்தாலும் பரவாயில்லை. எங்கள் மீது திருட்டுப் பட்டம், அதுவும் ராஜ நிந்தனை மட்டுமின்றி தெய்வ நிந்தனையும் செய்ததாகவும் கூறுவதை ஏற்க முடியாது. எங்கள் மனம் பொறுக்காது. செய்யாத குற்றத்திற்காக எங்கள் வம்சாவளியே குற்றவாளி பட்டம் சுமக்கக்கூடாது. அதனால்தான் இங்கு ஓர் உண்மையை உரைக்கிறோம். இந்த விக்கிரகத்தை நாங்கள் வடிக்கவில்லை. இதை செய்த நபர் வேறொருவர். எங்கிருந்தோ வந்தார். யார் எவர் என எங்களுக்கும் தெரியாது. ஆனால் அவர் கையில் எதையும் எடுத்து வரவில்லை. சிலை செய்து முடித்த பின் எதையும் எடுத்தும் செல்லவில்லை. அவரே இதற்கு பொறுப்பாவார் என்றனர். அதிர்ச்சி அடைந்த மன்னன் கருவூராரின் அங்க அடையாளங்களை கேட்டறிந்து அவர் எங்கிருந்தாலும் உடனே அழைத்து வந்து சிறையில் அடைக்க காவலர்களுக்கு உத்தரவிட்டான். ஊரின் எல்லையை கடக்க முயன்ற சமயத்தில் கருவூராரை கைது செய்த காவலர்கள் அவரை சிறையிலும் அடைத்தனர். தன் ஞான திருஷ்டியால் இச்சம்பவத்தை அறிந்த போகர் உடனே தன் சிஷ்ய பரிவாரங்களுடன் அரசின் அரியணையை வந்தடைந்தார். சித்தர்களைக் கண்ட மன்னன் அவர்களை பணிந்தான். வந்திருப்பது யாரென வினவினான். போகர் தான் யார் என்பதை அறிவித்தார். உடனே மன்னன் அவரது பாதம் பணிந்தான். என் சிஷ்யனை ஏன் கைது செய்தாய் என மன்னனிடம் கேட்டார் போகர். நான் தந்த தங்கத்தில் செப்பை கலந்து சிலை செய்து அதன் புண்ணியத்தை கெடுத்தவரை வேறென்ன செய்யச் சொல்கிறீர்கள் என பதில் கேள்வி எழுப்பினான் மன்னன். செப்பில்லா தங்கத்தில் சிலை வடிக்க முடியாது என்பதை அறியாத நீ மூடனே. உனக்கு அறிவுரை வழங்கும் அமைச்சனுக்கும் இது தெரியாதா? அல்லது விக்கிரகங்கள் வடிக்கும் சிற்பிகள்தான் இதை கூறவில்லையா என்றார் போகர். போகரின் மொழி கேட்டு வெட்கித் தலை குனிந்தான் மன்னன். உடனே கருவூராரை விடுவிக்க ஆணையிட்டான். சிறைக்காவலர்கள் சென்று பார்த்தபோது சிறையில் அவரை காணாததைக் கண்டு அதிர்ந்தனர். மன்னனிடம் தகவல் கூறினர். அற்ப தங்கத்திற்காக சொக்கத்தங்கமான என் மாணாக்கனை சிறையில் அடைத்ததுடன் அவனை மறைத்தும் வைத்துள்ளாயா? இந்தா உனக்கான தங்கம், உடனே கருவூரானை விடுவித்துவிடு என்று கேட்டார் போகர். Karuvoorar செய்த சிலையின் எடையை விட கூடுதல் எடையிலான தங்கத்தை மன்னனிடம் போகரின் சீடர்கள் ஒப்படைத்தனர். மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. திகைத்துப் போய் நின்றார். அப்போது கருவூரா, போதும், வெளியே வா என்றார் போகர். உடனே அங்கு பிரசன்னமானார் Karuvoorar. தங்களிடம் கற்ற ரசவாதத்தின் அடிப்படையில் ஆடல் வல்லான் சிலையை வடித்தேன். தாங்கள் சொல்லிக் கொடுத்த சித்து வித்தையால் சிறைக்குள் இருந்த நான் இவர்கள் கண்ணில் படாமல் மறைந்திருந்தேன். தங்கள் திருவிளையாடலுக்காக சிறை கம்பிகளின் குறுகிய இடைவெளி வழியே தற்போது வெளியே வந்துள்ளேன் என்றார் Karuvoorar.
மன்னனை ஆசீர்வதித்த போகர், Karuvoorar மற்றும் பிற சிஷ்யர்கள் அங்கிருந்து விடைபெற்றனர். அந்த மன்னனே புலிக்கால் முனிவர் எனப்படும் வியாக்கிரபாதரை வணங்கி அவருக்கு சேவை செய்து அவரின் வழிகாட்டுதல் படி தில்லையில் இன்றுள்ள நடராஜ பெருமான் ஆலயத்தை முதலில் எழுப்பியதாகவும் சில செவிவழிக் கதைகள் கூறுகின்றன. அவனை சோழன் என்று சிலரும் பல்லவன் என்று சிலரும் கூறுகின்றனர். பராந்தக சோழன், ஆதித்ய சோழன், முதலாம் ராஜேந்திரன், ராஜராஜன், விக்கிரம சோழன், முதலாம் குலோத்துங்கன் உள்ளிட்ட சோழ பேரரசுகள் பலரும் இன்னும் பல சாம்ராஜ்ய சக்கரவர்த்திகளும் இன்று சிதம்பரம் என அழைக்கப்படும் தில்லையம்பதியை பிரம்மாண்டமாக நிர்மாணித்தது பற்றிய பல வரலாற்று குறிப்புகள் நமக்கு காண கிடைக்கின்றன. சைவ சமய குரவர்களான அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழார், அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான நந்தனார் உள்ளிட்ட மாபெரும் அடியவர்களுக்கும் சிதம்பரம் நடராஜர் கோயிலுடனான நெருங்கிய தொடர்பு உள்ளது. வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் ஆடல் வல்லானின் திரு நடனத்தை இத்தலத்தில் நேரில் கண்டதாகவும் கூறப்படுகிறது. மேற்கண்ட அனைவர் பற்றிய தகவல்களையும் அடுத்தடுத்த பதிவுகளில் நாம் சுருங்க காண்போம். தற்போது மீண்டும் கருவூராரை நோக்கி பயணிப்போம். மாமன்னன் ராஜராஜன் காலத்தில் சோழ தேசம் பரந்து விரிந்து செல்வ செழிப்புடன் காணப்பட்டது. தஞ்சையில் பிரம்மாண்ட சிவன் கோயில் கட்ட விரும்பினான் ராஜராஜன். அதன்படி இன்று தஞ்சையில் உள்ள பிரகதீஸ்வரர் கோவில் எனப்படும் தஞ்சை பெருவுடையார் பெரிய கோவிலை கட்டியும் முடித்தான். அங்கு பிரம்மாண்ட சிவலிங்கம் பிரதிஷ்டையின் போது அதை நிறுவ முடியாமல் தொடர்ந்து பல தடைகள் ஏற்பட்டன. அதை நிறுவுவதற்கான சாந்து இறுகுவதில் சிக்கல் ஏற்பட்டது. ராஜராஜனின் குருவாகவும் வழிகாட்டியாகவும் விளங்கிய Karuvoorar அதை உற்று நோக்கினார். லிங்கம் அமைக்கப்படும் இடத்தில் ஓர் பிரம்மராட்சசி, அதாவது மிகப்பெரிய எதிர்மறை சக்தி குடிகொண்டிருப்பதைக் கண்டார். அவரது கண்கள் சிவந்தன. மந்திர உச்சாடனம் செய்து உருவேற்றினார். எதிர்மறை சக்தியை அங்கிருந்து விலகும்படி கூறினார். அது விலக மறுத்தது. தன் சக்தியை பயன்படுத்தி அச்சக்தியின் மீது காரி உமிழ்ந்தார். அது எரிந்து காற்றோடு காற்றானது. அதன் பின் Karuvoorar அறிவுரைப்படி லிங்க பிரதிஷ்டை நடந்து முடிந்ததாகவும் வழி வழியாக கூறப்படுவதை கேள்விப்படுகிறோம். ரசவாதம் நன்கறிந்த Karuvoorar தன் வாயில் வெற்றிலைப்பாக்கை மென்று லிங்கத் திருமேனியை பொருத்துவதற்கு தேவையான அமிலக்கார சமநிலைக்கான திரவத்தை தன் வாயில் ஊறச் செய்தார். அதன் மூலம் ரசவாத சமநிலைப்படி லிங்கத் திருமேனியை நிறுவியதாகவும் செவிவழி செய்திகள் உண்டு. சிவனுக்கு எதிர்ப்புறம் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட நந்தி தொடர்ந்து வளர்ந்து வருவதைக் கண்ட மக்கள் அது பற்றி கருவூராரிடம் கூறினர். ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட நந்தியை தன் அகக்கண்ணால் ஊடுருவி பார்த்த Karuvoorar அதனுள் ஒரு தேரை வளர்வதைக் கண்டார். தன் கை விரல் நகத்தால் பாறையை கீறி அதனுள் இருந்த தேரையை வெளியேற்றியதாகவும் அதன் பின் நந்தியின் வளர்ச்சி தடைபட்டதாகவும் கேள்விப்படுகிறோம். Karuvoorar ராஜராஜனின் குருவாகவும் சிறந்த வழிகாட்டியாகவும் இருந்து இந்த கோவிலை கட்டி எழுப்புவதில் பேருதவி புரிந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் பலரும் தக்க சான்றுகளுடன் கூறியுள்ளனர். அதற்கேற்ப அந்த கோயிலில் கருவூராருக்கென தனிச்சன்னதி உள்ளது. அந்த இடத்தில் இருந்து பார்த்தால் கோயில் கட்டுமானம் முழுவதையும் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட இடத்தில் இருந்துதான் Karuvoorar தஞ்சை பெருவுடையார் கோவிலில் அருள்பாலிக்கிறார்.
Karuvoorar சித்தருக்கு வைணவர்கள் வணங்கும் ஸ்ரீரங்கம் எனப்படும் திருவரங்கத்தின் ரங்கநாதர் கோயிலுடனும் தொடர்பு இருந்துள்ளது. திருவரங்கத்தில் வசித்த தாசி பெண் ஒருத்தி அரங்கன் மீது மாபெரும் பக்தி கொண்டிருந்தாள். அதேபோல் அடியவர்கள் மீது மரியாதையும் கொண்டிருந்தாள். சைவ வைணவ அடியார்களை தொழ வேண்டும், அவர்களுக்கு சேவை புரிய வேண்டும், அவர்களிடம் ஆன்மீக விஷயங்களை பற்றி கேட்டறிய வேண்டும் என்ற ஆவல் அவளுக்கு இருந்தது. ஆனாலும் அவள் தாசி குலத்தினளாதலால் அவளின் ஆசைகள் வெறும் கனவாக மட்டுமே இருந்தன. அவள் தினமும் தன் வீட்டில் அரங்கனுக்கு பூஜை செய்து வந்தாள். தனது இச்சை என்றேனும் ஒரு நாள் பூர்த்தியாகும் என்ற மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தாள். ஒரு சமயம் Karuvoorar Siddhar திருவரங்கத்திற்கு சென்று அரங்கனை தரிசித்து திரும்புகையில் அவரை பார்த்த அந்த பெண் அவரிடம் ஆசி பெற்றாள். அவரை தன் இல்லத்திற்கு அழைத்து பணிவிடை செய்து ஞானம் பெற விரும்பினாள். எத்தனையோ துறவிகள் அவளின் அழைப்பை ஏற்க மறுத்த நிலையில் அகக்கண்களால் அவளது பக்தியை அறிந்த Karuvoorar அவளின் வீட்டிற்குச் செல்ல சம்மதித்தார். சொன்னபடியே அவள் வீட்டிற்குச் சென்று அவள் படைத்த உணவையும் உண்டார். இருவரும் ஆன்மீக விஷயங்கள் பற்றி பேசினர். அவள் கேட்ட பல கேள்விகளுக்கெல்லாம் Karuvoorar விளக்கமளித்தார். செல்லும் இடமெல்லாம் தான் அறிவுறுத்தியும் கேளாத ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் பிறப்பு இறப்பின் தத்துவத்தை அறிந்து கொள்ளவும் பிறவி பயன் அறுக்கவும் இப்படி ஒரு பெண் சிந்திக்கிறாளே என வியப்படைந்தார் Karuvoorar. ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்ட அவளை பாராட்டி பரிசளிக்கவும் விரும்பினார். கோயில் கருவறையில் பள்ளி கொண்டிருந்த திருவரங்கத்தானிடம் இரத்தின மாலையை கேட்டுப் பெற்றார். பெண்ணின் வீட்டில் அமர்ந்தபடியே அரங்கனின் அருளால் அந்த மாலையை பெற்ற Karuvoorar அதை அப்பெண்ணிற்கு பரிசளித்து அவளிடம் விடைபெற்றுச் சென்றார். மறுநாள் காலை அப்பெண் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அரங்கனை தரிசிக்க கோவிலுக்குச் சென்றாள். அங்கு ரத்தின மாலையை காணாது அர்ச்சகர்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்திருந்தனர். அது பற்றிய சர்ச்சையும் ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது அப்பெண்ணின் கழுத்தில் அரங்கனின் ரத்தின மாலை இருப்பதை அறிந்த அவர்கள் இது பற்றி அரசவை காவலர்களிடம் புகார் தெரிவித்தனர். அப்பெண்ணை மடக்கி விசாரித்த காவலர்களிடம் இதை Karuvoorar தான் தந்தார் என அப்பெண் கூறினார். Karuvoorar மீது அபாண்டமாக பழி சுமத்த வேண்டாம், நீதான் திருடினாய் என்பதை ஒப்புக்கொள் என காவலர்கள் மிரட்டினர். தான் உண்மையைத்தான் கூறுவதாக பெண் திரும்ப திரும்ப கூறியதால் வேறு வழியின்றி கருவூராரிடமும் விசாரணை நடந்தது. அவரும் அதை அரங்கன்தான் தனக்கு அளித்ததாக கூறினார். அங்கிருந்தோர் இதை நம்ப மறுத்தனர். அரங்கனே கூறினால் நம்புவீர்களோ என Karuvoorar கேள்வி எழுப்பினார். அதையும் தான் செய்துதான் காட்டுங்களேன் என ஊர் மக்கள் வம்பிழுத்தனர். ரங்கா ரங்கா, இப்பெண்ணின் பக்தியை போற்றி அவளுக்கு பரிசளிக்க நான் கேட்டதும் நீதானே இந்த ரத்தின மாலையை எனக்கு அளித்தாய். இப்போது இருவர் மீதும் வீண் பழி சுமத்தப்பட ஏன் இன்னும் மௌனம் சாதிக்கிறாய் என Karuvoorar கேட்டார். உடனே அரங்கனின் கருவறைக்குள் இருந்து அசரீரி ஒலித்தது. யாமே கருவூரானுக்கு அளித்தோம், தாசி பெண்ணின் பக்தியை மெச்சி அவளுக்கு பரிசளிக்கவும் கூறினோம், இந்த ரத்தின மாலையை அருளியதும் யாமே என்ற அரங்கனின் குரல் ஒலி கேட்டது. அர்ச்சகர்கள், காவலர்கள், அரசவை பிரதிநிதிகள், ஊர் மக்கள் என அனைவரும் Karuvoorar மற்றும் அப்பெண்ணிடம் மன்னிப்பு கேட்டனர். Karuvoorar அங்கிருந்து விடைபெற்றார்.
இன்னும் பல ஊர்களில் பல பல அற்புதங்களை நிகழ்த்திய Karuvoorar அவற்றை தன் சித்துக்களை வெளிக்காட்டச் செய்யவில்லை. மாறாக இம்மைப்பிறவியே இறைவனை உணரத்தான், மக்கள் மனதில் மறுமை வேண்டாம் என்ற மகத்தான எண்ணத்தை ஏற்படுத்தி அவர்களை இறை வழிபாட்டை நோக்கிச் செலுத்துவதே கருவூராரின் பெருமுயற்சியாக இருந்தது. விதி யாரை விட்டது? Siddhar சொல்லக் கேட்டு நடந்த சிலர் சிவபதம் அடைந்தனர். மாயத்திரை விலகி மோட்ச பிராப்தி அடைந்தனர். கேளாத பலரோ சிற்றின்பத்தில் சிக்கி சீரழிந்தனர். விரும்பியதை அடைய மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பது பற்றி அவர்களுக்கு எந்த கவலையும் இருக்கவில்லை. அவர்களில் சிலரோ மக்களை நல்வழிப்படுத்த முயன்ற Karuvoorar மீதே அபாண்டமான பழிகளை சுமத்தினர். அவர் வெறும் பிதற்றல்காரர், மாய வித்தைகள் அறிந்து சித்து சக்திகளை பயன்படுத்தி மக்களை ஏமாற்ற முயல்வதாக குற்றம் சாட்டினர். கருவூராரின் வீட்டிற்குள் மதுவையும் மாமிசத்தையும் மறைத்து வைத்து அவர் அந்த பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டதாக குற்றஞ்சாட்டினர். அது குறித்து கரூரை ஆண்ட மன்னன் விசாரித்தபோது கருவூராரின் வீட்டிற்கு பதிலாக அவர் மீது பழி சுமத்தியோர் வீடுகளிலிருந்தே மதுவும் மாமிசமும் கண்டெடுக்கப்பட்டது. இப்படி தங்கள் முயற்சிகள் எல்லாம் தோற்றதால் ஆத்திரமடைந்த சிலர் கருவூராரை கொலை செய்யவும் திட்டமிட்டனர். சித்தர்களோ கொலைபாதகச் செயல்களுக்கு நேர் எதிர் மனப்பான்மை கொண்டவர்கள். தன்னை கொன்று அந்த பழிபாவத்தை பிறர் சுமப்பதைக் கூட விரும்பாத Karuvoorar இனியும் இந்த உடலோடு பூவுலகில் வாழ்வதில் அர்த்தமில்லை என எண்ணினார். கரூரில் உள்ள ஆநிலையப்பர் எனப்படும் பசுபதீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்குள்ள சிவலிங்கத்தை ஆலிங்கனம் செய்தார். இனியும் ஒரு கருவில் ஊறி இன்னொரு பிறப்பெடுக்க விருப்பம் இல்லை இறைவா, எனக்கு பிறவாவரம் அருள வேண்டுகிறேன் என தொழுதபடியே சிவனோடே ஐக்கியமானார். இனி கருவில் ஊறாதவர், அதாவது இன்னொரு முறை கருவில் பிறக்காதவர், பிறவி எனும் பெரும் கடலை கடந்தவர் என்பதாலேயே அவர் Karuvoorar என்ற பெயரால் அழைக்கப்படுவதாகவும் அவரது பெயருக்கு இன்னொரு விளக்கமும் கூறப்படுகிறது. கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் Karuvoorar ஜீவனோடு ஐக்கியமானதற்கு சான்றாக கோயில் வளாகத்தில் Karuvoorar சமாதிக்கென தனிச்சன்னதி அமைந்துள்ளது. அங்கு அவரது திருவுருவச் சிலைக்கு இன்றும் பூஜை நடக்கிறது. வாய்ப்பிருப்பின் கரூர் செல்லும் அன்பர்கள் அவசியம் பசுபதீஸ்வரரையும் Karuvoorar சன்னதியும் வணங்க விளைகிறேன். மீண்டும் இன்னொரு பயணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.